Welcome PTN cinema. இயக்குனர் மணிவண்ணன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படங்கள் வெற்றி தோல்வி திரைப்படங்களை தான் வரிசையாக பார்க்க போகிறோம். எந்த திரைப்படங்கள் தோல்வியை கொடுத்தது, எந்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்தது என்று வரிசையாக பார்க்கலாம். முதலில் இயக்கிய திரைப்படம் மணிவண்ணன் அவர்கள் 1982ஆம் வருடம் வெளிவந்த கோபுரங்கள் சாய்வதில்லை. மோகனை வச்சு இயக்கிறார். சுவாசினி போன்ற பலர் நடிக்கிறார்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் சக்கப்போடு போட்டு மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமான ஜோதி. இந்த திரைப்படம் 1983ஆம் வருடம் இயக்கிறார். இந்த திரைப்படத்தில் மோகன், அம்பிகா, சில்கு போன்ற பலர் நடிக்கிறார்கள். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா பிலோ ஆவரேஜ் தான், ஓரளவு ஃப்ளாப் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக 1983இல் இயக்கிறார் வீட்டில் ராமன் வெளியில் கிருஷ்ணன். சிவகுமாரை வச்சு இந்த திரைப்படம் இயக்கினார். சுவாசினி, ராதிகா போன்றோர் பலர் நடிக்கிறார்கள். இந்த திரைப்படம் ஓரளவு கிட்ட கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. அடுத்த திரைப்படமான 1983ஆம் வருடம் இளமை காலங்கள். மோகனை வச்சு இயக்கிறார். ரோஹிணி, சசிகலா போன்றோர் பலர் நடிக்கிறார். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன், சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமான 1984இல் இயக்கிறார் குவா குவா வாத்து. மோகன், சிவகுமார், சுலோச்சனா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்து சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. அடுத்த திரைப்படமான ஜனவரி 1. இந்த திரைப்படம் விஜயகாந்த், மோகன், நளினி, சத்யராஜ் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படம் இங்கேயும் ஒரு கங்கை. முரளியை வச்சு இயக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் முரளி, ராதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா பாட்டு எல்லாமே ஓரளவு ஆவரேஜாக தான் இருக்கும். இந்த திரைப்படத்தில் ஃப்ளோ ஆவரேஜ் தான். பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் கலெக்ஷன் ஆகலை. இந்த திரைப்படம் ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தான் அமைஞ்சது. அடுத்த திரைப்படமான அம்பிகை நேரில் வந்தாள். இந்த திரைப்படம் 1984 வருடம் மோகன், ராதா வச்சு இயக்கிறாரு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஓரளவு ஒரு பிலோ ஆவரேஜ் தான், ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் ஒரு பிளாப் திரைப்படம். அடுத்த திரைப்படமான 24 மணி நேரம் 1984இல் இயக்கிறார். மோகன், சத்யராஜ், நளினி வச்சு இயக்கிறார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமான 1984இல் 100வது நாள். இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த், மோகன், நளினி மற்றும் பலர் நடிக்கிறார். இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட், பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், பிளாக் பஸ்டர் ஒரு திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமான அன்பின் முகவரி 1985இல் இயக்கிறார். இந்த திரைப்படத்தில் மோகன், ராதா போன்ற பலர் நடிக்கிறார்கள். இந்த திரைப்படத்தை பாக்ஸ் ஆஃபீஸில் ஓரளவு நல்ல கலெக்ஷன், ஓரளவு பிலோ ஆவரேஜ் திரைப்படம். அடுத்த திரைப்படமான விடிஞ்சா கல்யாணம். இந்த திரைப்படம் 1986இல் இயக்கிறார். இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், ஜெயஸ்ரீ, இளையராஜா இசையில் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன். இந்த திரைப்படம் திரையரங்கு நல்ல வரவேற்பு, ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமான பாலைவன ரோஜாக்கள். இந்த திரைப்படம் 1986 இயக்கிறாரு. சத்யராஜ், பிரபு, நளினி, லட்சுமி போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமான முதல் வசந்தம். இந்த திரைப்படம் 1986 இயக்கிறார். சத்யராஜ், பாண்டியன், ரம்யாகிருஷ்ணா போன்றோர் பலர் நடிக்கிறார்கள். இந்த திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜ் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமான இனி ஒரு சுதந்திரம். இந்த திரைப்படம் 1987 இயக்கிறாரு. சிவகுமாரை வச்சு ரேகா, ராஜா போன்றோர் பலர் நடிக்கிறார்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஓரளவு பிலோ ஆவரேஜான ஒரு பிளாப் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமான புயல் பாடும் பாட்டு 1987 முரளி, ராதிகா, ரகுவரனை வச்சு இந்த திரைப்படம் இயக்கிறார். இந்த திரைப்படம் ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஆவரேஜ் திரைப்படம். அடுத்த திரைப்படமான 1987 வெளிவந்த கல்யாண கச்சேரி, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தோட ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ தான் கிடைச்சது. இந்த திரைப்படம் ஒரு ஃப்ளாப் திரைப்படம். அடுத்த திரைப்படமான 1987 ஜல்லிக்கட்டு. இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், சிவாஜி கணேசன், ராதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். சக்கப்போடு போட்டு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஜல்லிக்கட்டு திரைப்படம். இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமான சின்னத்தம்பி பெரிய தம்பி 1987 பிரபு, சத்யராஜ், நதியா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ தான். பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன், சூப்பர் ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படம் கணம் கோட்டார் அவர்களே 1988 இயக்கப்பட்ட திரைப்படம். சத்யராஜ், அம்பிகா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஓரளவு பிலோ ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான். பிலோ ஆவரேஜ் திரைப்படம். அடுத்த திரைப்படமான உள்ளத்தில் நல்ல உள்ளம் 1988 வெளிவந்த திரைப்படம். விஜயகாந்த், ராதா மற்றும் பலர் நடித்திருக்கிற இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், சூப்பர் ஹிட் கொடுத்த உள்ளத்தில் நல்ல உள்ளம். அடுத்த திரைப்படமான மனிதன் மாறிவிட்டான். இந்த திரைப்படம் 1989 மோகன் வச்சு இயக்கிறார். சித்ரா மற்றும் பலர் நடிக்கிறார்கள். இந்த திரைப்படம் ஒரு ஃப்ளோ ஆவரேஜான திரைப்படம் தான். பாக்ஸ் ஆஃபீஸில் நார்மல் கலெக்ஷன் தான். இந்த திரைப்படம் ஒரு ஃப்ளாப் திரைப்படம். அடுத்த திரைப்படமான வாழ்க்கை சக்கரம் 1990 இயக்கிறார். சத்யராஜ், கௌதமி மற்றும் பலர் நடிக்கிறார்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்த திரைப்படம், ஹிட்டு திரைப்படம். அடுத்த திரைப்படமான சந்தன காற்று 1990ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த், கௌதமி, சரத் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஓரளவு பாசிட்டிவ் திரைப்படம் தான். இந்த திரைப்படம் ஹிட்டு திரைப்படம். அடுத்த திரைப்படமான புது மனிதன் 1991ஆம் வருடம் சத்யராஜ், பானுப்பிரியா வச்சு இயக்கிறார்.
இந்த திரைப்படம் மக்களிடம் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்து சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஹிட் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படம் தெற்கு தெரு மச்சான். 1992ஆம் வருடம் சத்யராஜ் பானுப்ரியா இருவரை வச்சு இயக்கிறார். இந்த திரைப்படம் ஓரளவு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன், மக்கள் நல்ல வரவேற்பு, சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமான கவர்மெண்ட் மாப்பிள்ளை 1992ஆம் வருடம் ஆனந்த்ராஜ் கஸ்தூரி இவங்க ரெண்டு பேரும் வச்சு இயக்கிறார். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு அட்டை பிளாப். இந்த திரைப்படம் நல்லா போல ஒரு பிளாப் திரைப்படம். அடுத்த திரைப்படமான மூன்றாவது கண் 1993ஆம் வருடம் சரத் மோனிகா மற்றும் பலர் வைத்து இந்த திரைப்படம் இயக்கிறார். இந்த திரைப்படம் பிலோ ஆவரேஜ். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நார்மலான கலெக்ஷன் தான், ஒரு ஃப்ளாப்பாக தான் அமைஞ்சது. அடுத்த திரும்பியும் சத்யராஜ் விஜயிக்கிறார். 1994இல் அமைதிப்படை சத்யராஜ் ரஞ்சினி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் சக்கப்போடு போட்டு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்து மக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்று வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படம் அமைதிப்படை சூப்பர் ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமான வீரப்பதக்கம் 1994இல் சத்யராஜ் ஊர்வசி இருவரை வச்சிருக்கிறார். இந்த திரைப்படம் மக்களிடையே ஓரளவு ஆவரேஜான வரவேற்பு பெற்றிருந்தாலும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஓரளவு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் ஓரளவு ஹிட் திரைப்படம். அடுத்த திரைப்படமான பிரசாந்தை வச்சிருக்கிறார் ராசா மகன். இந்த திரைப்படம் 1994இல் வந்த திரைப்படம். பிரசாந்த், சிவரஞ்சனி மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் எதிர்பார்ப்பு அளவுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் போகலை, ஒரு ஃப்ளாப்பாக தான் அந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமான தோழர் பாண்டியன் 1994இல் சத்யராஜ், சுஜாதா மற்றும் பலரை வச்சு இந்த திரைப்படத்தை இயக்கிறார். இந்த திரைப்படம் ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் கிடைச்சது. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஓரளவு ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ் திரைப்படம். அடுத்த திரைப்படமான கங்கைக்கரை பாட்டு. இந்த திரைப்படம் 1995ஆம் வருடம் வைக்கிறார். சபார் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்று போல ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமான ஆண்டான் அடிமை. இந்த திரைப்படம் 2001ஆம் வருடம் சத்யராஜ் வச்சிருக்கிறார். சுவலட்சுமி மற்றும் பலர் நடிக்கிறாங்க. இந்த திரைப்படம் ஓரளவு பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம் தான் ஆண்டான் அடிமை. அடுத்த திரைப்படமான நாகராஜ சோழன் MA MBL 2013ஆம் வருடம் சத்யராஜ் வச்சு திரும்ப இயக்கிறார். இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போல ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இயக்குனர் மணிவண்ணன் இயக்கத்தில் வந்த வெற்றி தோல்வி திரைப்படங்களை பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.